திரும்பும் முன், இப்போ இப்படி மூடிட்டு இப்படின்னா பார்வை திரும்பிட்டுல, இப்படி திரும்ப முன் நான் கொண்டு வந்துடுறேன்னா ஒரு இப்படி மூடி திறக்க முன்ன, எமையை மூடி திறக்க முன்ன நான் என்ன செய்யறேன், அந்த சிம்மாசனத்தை உங்ககிட்ட கொண்டு வந்துடுறேன் அப்படின்னு சொன்னாப்ல. இங்க சயின்ஸ்கள் விஞ்ஞானங்கள் இன்னைக்கு சொல்றாங்க, ஒரு இந்த சிமிட்டுறது இருக்க ஒரு செகண்டுக்குள்ள 5 மணி நேரம் சிமிட்ட முடியுமா? இவர் என்ன சொல்றாங்க, அந்த அவுலியா அல்லாஹ், அவருடைய பேர் ஆசிப் பர்க், கரெக்ட்? ஆசிப், வரலாற்று ஆசிரியர்கள் அவருடைய பேரை ஆசிப் பர்கி என்று கூறுகிறார்கள். அவர்கள் அந்த ஞானி சொல்கிறார்கள், ஒரு நிமிஷம் அந்த ஒரு செகண்ட் அந்த கண்ணை மூடி திறக்கிறதுக்கு முன்னாடி அப்படின்னா என்ன அர்த்தம், ரொம்ப ரொம்ப குயிக்கி கொண்டு வந்துடுறேன் நாங்க. அப்பதான் சுலைமான் நபி சொன்னாங்க, ரைட், இது எனக்கு ரொம்ப வெல் டன், கரெக்ட், இது நல்லது, நீங்க கொண்டு வாங்க அப்படின்னு இஜாசத் கொடுத்தாங்க. உடனே சுலைமான் நபி கண்ணை மூடி திறந்தாங்க. அங்க சிம்மாசனம் பல்கீஸ் ராஜ், அந்த ராணி பேரு பெல்கீஸ், பெல்கீஸ் நாதனுடைய சிம்மாசனம் முன்னாடி இருக்கு. அப்போ ஒரு மகத்தான நபி, உலகத்தையே ஆண்ட நபி சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? ஹாதா மின் ஃபலுலி ரப்பி. சுலைமான் அலைஹிஸ்ஸலாமுக்கு செய்ய முடியாத விஷயமா? சக்தி இருந்தது, அது பின்னால் நான் சொல்றேன். இப்போ ஒரு அவுலியாவுடைய கராமத்தை பார்த்து ஒரு நபியுல்லா சொல்கிறார்கள், ஹாதா மின் ஃபலுலி ரப்பி, எனக்கு இத்தகைய ஒரு வலியுல்லாவை தந்த இறைவனை நான் என்ன செய்ய, நான் புகழ்கிறேன். இது என் இறைவன் தந்த அருக்கொடை என்ற ரப்புட இருந்து வந்த அருக்கொடை. இது போன்ற அருக்கொடை எனக்கு தந்து வச்சிருக்கான். இந்த சபையில வலியுல்லாக்கள் இருப்பது மிகப்பெரிய எனக்கு அருக்கொடை. இப்போ சுலைமான் நபி நினைச்சிருந்தா அவங்க நினைச்ச உடனே கொண்டு வர முடியும், கொண்டு வர முடியும். அல்லாஹ் அந்த சக்தியை அவங்களுக்கு கொடுத்திருந்தான். ஆனா என் சபையில் ஒரு ஒலியுல்லா இருக்கிறார், ஆசிப் பின் பர்கி இருக்கிறார், அவருடைய வல்லமை என்ன என்பதை நீங்கள் பாருங்கள், நான் அதை குரானிலே வைக்க போகிறேன். அல்லாஹ் ஒரு நபியை வைத்து வலியை கேட்க வைத்தான், ஒரு வலியை வைத்து சிம்மாசனத்தை கொண்டு வந்து அங்கே மக்களுக்கு வலியினுடைய வல்லமையை தெரிவித்தான். இது குரான்ல இருக்கு, நான் ஒண்ணு இட்டு கட்டி பேசல. ஏன் சார், குரான்ல இந்த சம்பவம் இருக்கு. அப்ப வலி உள்ளாக்கள் மதிக்கணும். இப்போ உஸ்தாத் இருக்காங்க, நம்ம நினைக்க அவங்களுக்கு எல்லாம் தெரியும், எல்லாம் தெரியும். தனக்கு கீழே யார் யார்கிட்ட என்ன சக்தி இருக்கோ அதை அவங்க பயன்படுத்துவாங்க. அதான் சுலைமான் நபி கற்று தந்தது. சுலைமான் நபியை செஞ்சிருக்கலாமே, செய்யல. அதுதான் உண்மையான ஷேகுமாருடைய ஒரு அடையாளம். யார்கிட்ட என்ன சக்தி இருக்குது, யார்கிட்ட என்ன பொருள். இப்போ ஒரு உதாரணம் மட்டும் நான் சொல்றேன். பெருமானார் செய்தது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெரிய ரஹ்மத்துல் ஆலமீன், ராகத்துல் ஆசிகீன், முராதே முஸ்தாகீன், சம்சுல் ஆரிபீன், எல்லா சக்தியும் அல்லாஹ் கொடுத்திருந்தான். ஆனா அவங்க ஓசில் கருணைங்கிற ஒரு வலியுல்லாவை பத்தி அந்த மொராக்கபாலே தெரிஞ்சிருக்காங்க. ரெண்டு பேரும் நேர்ல சந்திக்கவே இல்லை. அப்போ மொராக்கபாலே அவங்களுடைய அடையாளங்கள் எல்லாம் ரசூல்லாக்கு தெரியுது, ரசூல்லாவுடைய அடையாளங்கள் அவங்களுக்கு தெரியுது. யாரு? ஓய்சுல் கருணைக்கு. அவங்க தான் ஒரு யுத்தத்துல ரசூல்லாக்கு பல்லு விழுந்துட்டோம்னா எல்லா பல்லையும் கொட்டிக்கிட்டாங்க. ஆசிக்கே ரசூல், முஹப்பத்தே ரசூல், அவ்வளோ ரசூல் மேல ரொம்ப ஒரு பெரிய ஒரு ஈர்ப்பு. அப்போ அதை ரசூல்லா சொல்றாங்க சஹாபாக்கள்கிட்ட, இப்போ நான் வந்து என்னுடைய முஹிப்பீன் வந்து ஒரு ஊர்ல இருக்கிறாரு, கரணைங்கிற ஊர்ல, அவர் என் மீது அளவு கடந்த பிரியம் உள்ளவராக இருக்காரு. அதுதான் சேகுமார்களை மற்ற பின்பற்றக்கூடியவர்கள் அதிகம் முகப்பத்து வைக்கணும். அந்த முகப்பத்தை அல்லாஹ் கூட சேர்த்துருவான், <laughs> தெரிய வச்சிருவான். புரியுதா? அப்ப ரசூல்லாக்கு அந்த அவருடைய முகப்பத்து விளங்குது. அப்ப அவங்க சஹாபாக்கள் கேட்டார்கள், யார் ரசூலல்லாஹ், ஏன் அவர் உங்களை வந்து பார்க்க வரவில்லை, ஏன் இவ்வளவு முகப்பத்து இருக்கார்? அவங்க தாயார் ரொம்ப வயசாயிட்டு கவனிக்க ஆள் இல்லை, அவர் மிடில் கிளாஸ், ஒட்டகம் மேய்ப்பாரு, பேரித்தம்பழ குட்டைகளை பொறுக்கி அதிலிருந்து வரக்கூடிய வருமானத்தை தன் ஜீவியத்தை ஓட்டுகிறார். தன் தாயை காப்பாற்ற வேண்டும், தாய்க்கு ஹிக்மத்து செய்ய வேண்டும் என்பதற்காக என்னை பார்க்க வருவதில் தாமதம் ஏற்படுகிறது. உங்களில் 2 பேர் காண்பீர்கள், ஹசரத் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹுவையும் ஹசரத் உமரே ஃபாரூக் அவர்களையும் 2 பேருக்கும் அந்த வாய்ப்பு இருக்கு. அபூபக்கர் கேட்டாங்க, எனக்கு உண்டு, உங்களுக்கு அந்த வாய்ப்பு இல்லைன்ட்டாங்க. அப்போ அந்த 2 பேர்கிட்டையும் சொன்னாங்க, அந்த வலியுல்லாவை நீங்கள் சந்திக்கும் போது முதலில் என்னுடைய சலாத்தை ஒத்தி வைக்க வேண்டும். எவ்வளவு பெரிய ரசூலுல்லாஹ்வோட சலாம் கிடைக்கிறது சாதாரண விஷயமா? ஒரு நபி ஒரு வலிக்கு சலாம் சொல்றாங்க. அடுத்து சொன்னாங்க, என்னுடைய இந்த மேலங்கியை அவருக்கு நீங்க போர்த்த வேண்டும். இரண்டாவது. மூன்றாவது சொன்னார்கள், என் உம்மத்துக்காக வேண்டி தௌபா செய்ய கேட்க வேண்டும், பிழை பொறுக்க செய்ய கேட்க வேண்டும். இது எவ்வளவு பெரிய விஷயம். அல்லாஹ் ரசூலுல்லாஹ் கொண்டு எவ்வளவு பேரை மன்னிக்கிறது காத்துக்கிட்டு இருக்கான். ஆனா இங்க என்ன விளங்கணும்னா, உவைசுல் கர்ணைக்கு அல்லாஹ் என்ன சக்தி கொடுத்திருக்கான்னு ரசூலுல்லாஹ்க்கு விளங்குது. அவர்களை கொண்டு நமக்கு ரபியா முலரு கூட்டத்தாருடைய ஆடுகளின் ரோமத்தின் எண்ணிக்கை அளவு அல்லாஹ் தஆலா என் உம்மத்தை மன்னிக்க காத்து கொண்டிருக்கிறான் ரசூலுல்லாஹ்க்கு தெரிஞ்சிருக்கு. அதை சொல்றாங்க, ரபியா முலரு கூட்டத்தாருடைய ஆடுகளின் ரோமத்தின் எண்ணிக்கை அளவு என்னுடைய சமுதாயம் நரகத்திலிருந்து மீட்டு சொர்க்கத்துக்கு அனுப்பப்படும். அப்ப காலம் கணிந்தது. உமரே ஃபாரூக் காலத்திலே ஹசரத் அலியிடம் சொன்னார்கள், நம்ம போய் அவளை சந்திக்கணும், ரசூலுல்லாஹ் தந்துட்டு போன அமானிதத்து இருக்கு, அதை போய் நம்ம நிறைவேற்றணும்னு சொல்லி அவங்க அந்த வந்த ஹஜ்ஜாஜிகள்கிட்ட விசாரிச்சு கருணைங்கிற ஊருக்கு போறாங்க. அப்போ உவைசுல் கருணை ஒரு ஆற்று ஒரு ஒட்டகம்லாம் மேய்ஞ்சிக்கிட்டு இருக்குது, மேலெல்லாம் ஒரு மேலே ஒரு கம்பளி, கீழே ஒரு கம்பளி, என்ன மேலே சாணி கொட்டகம் சாணி, எப்படி ஆடு மேய்க்கிறவங்க மாடு மேய்க்கிறவங்க எப்படி இருப்பாங்க, அப்படி இருக்காங்க. ஊர் எல்லை வந்தவனும் ஹசரத் அலில்லா சொன்னாங்க, இவரை பார்த்தா உவைசுல் கருணை மாதிரி இருக்கு, அவரை போய் பேசுவோமாண்டாங்க. சரியா பேசுங்களேன்னு உமர் கத்தாப் ரெண்டு பேரும் கிட்ட போறாங்க. போனவொன்னே அவர் தொழுது முடிஞ்சோன்னு கேட்டாங்க, நீங்க தான் ஓய்ஸ் கருணையா அப்படின்னு. இல்லை இல்லை நான் அப்துல்லா அப்படின்னா. என்ன சொன்னாங்க? அப்துல்லான்னா. அலில்லா சொன்னாங்க, அப்துல்லா எல்லாரும் தானே அப்துல்லா, அல்லாவோட அடிமை தானே எல்லாரும், நீங்க என்ன புதுசா சொல்றீங்க, உங்க பேரை சொல்லுங்க. என் பேரு உவைஸ். அப்ப நாங்க தேடி வந்த ஆள் நீங்க தான். இல்லை நீங்க நல்லா சரி பார்த்துக்குங்க. இல்லை நீங்க தான் ரசூல்லா சொன்னாங்க, கம்பளி ஆர்டர் கொடுத்துருப்பாரு, உடம்பெல்லாம் ரோமமா இருக்கும், இந்த இடத்துல மச்சம் இருக்கும், எல்லாம் பாக்குறாங்க. ரசூல்லா சொன்ன அடையாளம் பூரா அவர்கிட்ட இருக்கு.
அப்பந்தான் அந்த அந்த துண்டில் இருக்கிற அந்த துண்டு கொண்டு போன துண்டையும் கொடுத்து உங்களுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சலாம் சொன்னார்கள், சலாம் சொல்ல சொன்னார்கள். வலைக்கும் சலாம் ரஹ்மத்துல்லாஹி வ பரக்காத்துஹு. பாக்கியத்தில் பெரிய பாக்கியம் இல்லையா? ரசூலுல்லாஹுடைய சலாம் கிடைக்கிறது சாதாரண விஷயமா? ஒரு வலியுல்லாஹ் கிடைச்சிருக்குங்க அந்த நேசத்தின் காரணமாக. ரசூலுல்லாஹ் அப்போ நேசம் வைக்கணும், நம்ம எல்லாரையும் நேசம் வைக்கணும். சரியத், தரீகத், ஹக்கீகத், மஹரிபத், இதுல அதுக்கு மேலதான் முஹப்பத். இந்த முஹப்பத்தை பத்தி தான் உங்கள்ட்ட இன்னைக்கு பேசினாங்க உஸ்தாத். பேசுனீங்கல்ல, முஹப்பத்தை பத்தி சொன்னீங்கல்ல. அப்ப இதுக்கெல்லாம் மேல முஹப்பத்து. இந்த முஹப்பத்து உவைசுல் கர்ணைங்கிற வலியுல்லாவை ரஹமத்துலில் ஆலமீன் ஹாத்தமன் நபியோட சேர்த்து வச்சுட்டு, சரியா சேர்த்து வச்சிருச்சு. உடனே அவங்க சொன்னாங்க, இது பெரிய பாக்கியம், எனக்கு கிடைச்ச பெரிய பாக்கியம். ரெண்டாவது அவர் சொல்றாரு, நீங்க அவங்க சொன்னது உண்மையா சரி பார்த்துக்கிடுங்க, நானா தான் இருப்பானா அப்படின்னு ஒரு சந்தேகத்தை சொன்னோம். இல்ல இல்ல நீங்க தான், நீங்க தப்பிக்க பாக்குறீங்க, நீங்க தான் அப்படின்னு சொன்னோன்னே அந்த இதை கொடுத்தாங்க. அந்த ரசூலுல்லாஹ் அனுப்புன பெரிய கண்ணியம் அல்லவா, அவங்களுடைய பொன்னாடை கிடைக்காதா என்றால் எல்லாரும் ஏங்கி தவிக்கிறோமே, ஒரு அவுலியாக்கு கொடுத்து விடுறாங்க பொன்னாடை போத்துங்கன்னு. அவங்க கையில வாங்கி கண்ணில் முத்திக்கிட்டு, நான் இந்த ஆடையின் பொருட்டால் கேட்கிறேன்னாரு. என்னுடைய பெரிய ஞானத்துல கேட்கிறேன்னு சொல்லல, எனக்கும் அல்லாஹ்க்கு உள்ள தொடர்புல கேட்கணும்னு சொல்லல, ரசூலுல்லாஹ் தந்த இந்த பொன்னாடையின் பொருட்டால் நான் கேட்க போறேன்னு சஜிதால விழுந்துட்டார். அல்லாட்ட கேட்கறாங்க கேட்கறாங்க கேட்கறாங்க, சஜிதால கேட்டுக்கிட்டே இருக்காங்க, சில மாதிரி இருக்காங்க. ஆயிஷா நாயகி சொல்றாங்கல்ல, சஜிதால ரசூலுல்லாஹ் தொழுதாங்கன்னா அவங்க மூத்தா போயிட்டாங்களா நாங்க நினைப்போம், அந்த அளவுக்கு அசையாம இருப்பாங்க. நான் போய் பாதத்தை நேசா அப்படியே தடவி பார்த்து அவங்க கொஞ்சம் சினுங்குனா தான் நான் கொஞ்சம் நிம்மதியா இருப்பேன். அதே மாதிரி ஓசிக்காரனே அங்க அசையாம இருக்காங்க. ரெண்டு பேரும் இருந்தாங்க. ரெண்டு பேரும் யாருங்க? சொர்க்கத்தால் சுப செய்தி சொல்லப்பட்டவர்கள் ஒரு வலியுல்லாவை தேடி போகிறார்கள். வலியுல்லாவை கண்ணியப்படுத்த வேண்டும் என்பது இதுல வரலாறு நமக்கு சுட்டி காட்டுகிறது. போகிறார்கள். போன உடனே அவ தலைவர் லேசா காலை போய் இந்த டைம் ஆகிட்டு இருக்கு, என்ன இவ்வளோ நேரம் கொஞ்சம் லேசா தட்டினாங்க. அந்தால சலாம் கொடுத்து முடிஞ்ச உடனே கேட்டாங்க, அலி அலி அலில்லா தலா அவர்களே, நான் முஸ்லிம்களுக்காக மன்றாடி கொண்டே இருந்தேன். அல்லாஹ் கொஞ்சம் படிப்படியா படிப்படியா மன்னிக்கிறேன் மன்னிக்கிறேன்னு சொல்லிட்டே வந்தான். கடைசியா ரபியா முலரு கூட்டத்தாருடைய ஆட்டு ரோமத்தின் அளவு நான் உம்மத்துகளை மன்னிக்கிறேன்னு சொல்லும் போது என்ன நீங்க எழுப்பிட்டீங்கள? ரசூல்லா சொன்னது இவருக்கு தெரியாது. யாருக்கு? உவைசுல் கர்ணைக்கு தெரியாது. அப்போ அந்த ரசூல்லா என்ன சொன்னாங்களோ அதே வார்த்தையை சொன்னோன்னு இவங்களுக்கு ஷாக் ஆயிட்டு. யாருக்கு? உமர் ஹத்தாபுக்கும் அலி ரலியல்லாஹு தஆலாவுக்கும் ஷாக் ஆயிட்டு. அப்ப உமர் ஹத்தாப் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? அந்த ஷாட்டை அப்படி சுண்டை அடிச்சு சொன்னாங்க, என்னுடைய இந்த கலிபா பகுதி ஒரு சின்ன சாட்டை கூட சமம் இல்லைன்ட்டாங்க. அல்லாஹ் இவருக்கு கொடுத்த தரஜாவை பார்த்தா மிகப்பெரிய தரஜாவை இருக்கு. அப்போ ஒளியுல்லாக்கள் எங்கே இருப்பாங்க? ஆடு அவங்கள பார்த்தா ஒளியுல்லான்னு சொல்ல முடியாதுங்க, குத்துப்புன்னு சொல்ல முடியாது. அலங்கார வார்த்தைகள் இருக்காது, பெரிய அத்தாரிட்டி இருக்காது, பணிவு இருக்கும்.
இல்லையா? பணிந்தவர்கள் தான் அல்லாஹ்வுடைய தர்ஜாலே உயர்ந்தவர்களாக இருப்பார்கள். சரியா? அப்ப சொன்னாங்க, நான் இப்படி கேட்டேன் சொன்னேன். அப்போ அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களும் உமர் கத்தாப் சொன்னாங்க, உங்களுக்கு அல்லாஹ் இவ்வளோ பெரிய சிறப்பை தந்துடுறேன், எங்களுக்காண்டி துவா செய்யுங்களேன் அப்படி அவங்க சொன்னபோது அவங்க சொன்னாங்க, நீங்கள் ரெண்டு பேரும் கலீஃபா, ரசூலுல்லாஹ் நேரில் பார்த்துருக்க, இந்த கண்ணால் பார்த்துருக்கீங்க, நீங்கள் துவா செய்யுங்க, நான் ஆமீன்னு சொல்கிறேன்டா. ஆஹா, ரசூலுல்லாஹ் உங்களை பற்றி சிறப்பாக சொல்லியிருக்காங்க, நீ தான் துவா செய்யணும், இது அல்லாஹ் அவங்களுடைய கடமை, துவா செய்யுங்க எங்களுக்கு. அப்போ அவங்க துவா செய்தாங்க. அல்லாஹ் நல்லா கடைசி வரைக்கும் அவங்க அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் படையிலே சேர்ந்து, அது என்ன யுத்தம், யானை என்ன யுத்தம், ஆயிஷா நாயகியோட ஒட்டக போரா, ஆயிஷா நாயகியோட ஒரு போர் நடந்ததுல, ஹுனைன் போரா, ஜமல் போர். அந்த ஜமல் போரில் கலந்து கொண்டு வீர மரணம் அடைந்தார்கள். எப்போ அவங்கள ரெண்டு கலீஃபா வந்து பார்க்க வந்தாங்களோ அப்புறம் ஊர்ல அந்த ஆட்கள் உட்கார வைக்க முடியல, எல்லாரும் தேடி தேடி வர்றாங்க. இவரை பார்த்தா முதல்ல ஆட்டு இடையம் ஒட்டகத்தை மேய்க்கிற ஒரு மாதிரி இருந்தாரு. ஹலீஃபாவே தேடி வந்தோன்னா விடுவாங்களா மக்கள்? உடனே அவங்க அங்கிருந்து நேரா வேற ஊருக்கு போயிட்டாங்க, கூபாக்கு போயிட்டாங்க. இப்படி நான் எதுக்கு சொல்றேன்னா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு தெரிகிறது அவரிடத்திலே அல்லாஹ் எந்த பொக்கிஷத்தை கொடுத்துருக்கான்னு. அதே மாதிரி தான் நான் சொல்றேன், நீங்க பெருமைக்காண்டி சொல்றதா நினைக்காதீங்க. இந்த ஸ்ரீதேவி இருக்காங்களே, இந்த பொக்கிஷத்தை அறிஞ்சு வந்தவங்க, எங்க பொக்கிஷம் இருக்கு அதை என் மக்களுக்கு கொண்டு சேர்க்க வேண்டும் சொன்னாங்க. ஸ்ரீதேவி 6 முறை வந்திருக்கிறார். அவருடைய தரஜா உயர்ந்தது. நான் எங்கேயோ கிடக்கிற ஒரு குப்பை, நான் ஒரு குப்பை. 6 முறை வந்து சலாவுதீன் இதை நான் மலையாளத்தில் கொண்டு போனேன், இதில் என்னென்ன விஷயங்கள் இப்படி செய்யணும். இப்போ வந்தோன்னே என்ன சொன்னாங்க தெரியுமா? சலாவுதீன் நான் இதை உருதுல கொண்டு போகிறேன், அடுத்து இங்கிலீஷில் கொண்டு போகிறேன். அவங்களுக்கு இது வேலையா? அவங்களுக்கு எத்தனையோ வேலை இருக்கு. அப்போ ஒரு அறிவு எங்க இருக்குதுங்கிறத எப்படி ரசூலுல்லாஹ் புரிந்து கொண்டு உவைசுல் கர்னின்ற துவா செய்ய சொன்னார்களோ அந்த பாடம் யார்கிட்ட இருக்கு? இது போன்ற ஞானிகளிடம் இருக்கிறது. சரியா? இது போன்ற ஞானிகளிடம் இருக்கிறது. அதனால நீங்க என்ன செய்யணும், உஸ்தாத் என்ன சொல்றாங்களோ அதை கேட்டு அதன்படி நடக்கணும். 5 புக்கு வெளியிட்டு, இது 5வது புக்கு, இன்றைக்கு வெளியிட போறது 5வது புக்கு. எந்த புக்கு? முதல்ல ஆழியஞானம் 63, அதுக்கு முன்ன வந்து ஹிருதய வெளிச்சம், அதுக்கப்புறம் தெவிட்டாத ஆனந்தம் 16, அப்புறம் சுவாசத்தின் சூட்சும ரகசியங்கள் எல்லாம் வெளியே வந்துருச்சு. நீங்க வாங்கி படிக்கணும். நான் கேட்கிற சில தோழர்கிட்ட, நீங்க படிச்சீங்களா? உஸ்தாத்ட்ட வாங்கணும், பாதி படிச்சேன் காவாசி படிச்சாங்கிறாங்க. அது நீங்க வாங்கினதுக்கே அர்த்தம் இல்லை. உஸ்தாதுக்கு எவ்வளவு பாடுபட்டு செஞ்சார்களோ அது நீங்கள் படித்து அதுல பலன் பெற வேண்டும், படித்து அதுல பயன் பெற வேண்டும். அவ்வளவு விஷயம் இருக்க போய் தான் உஸ்தாத் என்ன செய்யறாங்க, அதை பிரிண்ட் அடிச்சு உங்களுக்கு தர்றாங்க. அதனால தாய்மார்களையும் சகோதரர்களையும் சுல்தானிகள் அனைவரையும் இந்த உலகம் பூரா இது போய் சேரணும். உஸ்தாதுடைய அந்த செயல் இருக்கிற இந்த உலகம் பூரா சென்று அடையணும். இந்த ஒளி வந்து எல்லா இடமும் வீச வேண்டும்.
பீரப்பாவுடைய இந்த ஞானங்கள் அது வந்து பெருமான் சொன்ன மாதிரி பெருமானாருடைய துவாபரக்கத்தில் பெற்றது. அது சாதாரண விஷயம் இல்லை. ஆனா அது மாதிரி இதெல்லாம் நம்ம கவனத்தில் கொள்ளணும். ஒலிமார்களை பத்தி அல்லாஹ் குரான்ல இந்த மாதிரி சிறப்பிச்சு சொல்லியிருக்கான். சூரத்துல் ஃபாத்திஹா, சூரத்துல் ஃபாத்திஹா 7 வசனங்களை கொண்டது. இன்னைக்கு ஃபாத்தியா ஓதாதே அப்படின்னு சொல்றாங்க. என்ன சொல்றாங்க? அறியாத ஜனங்கள். மண்டையில சரக்கு இருந்தா சொல்லுவாங்களா குரானை ஓதாதேன்னு அர்த்தம். அதுக்கு ஃபாத்தியா ஓதாதுன்னா என்ன அர்த்தம்? என்ன மீனிங்? ஃபாத்தியாங்கிற சூரா எதுல இருக்கு? குரான்ல இருக்கு. அப்போ குரானை ஓதாதேன்னு அர்த்தம். அல்லாவே குரானை ஓதித்தான், பாத்திகா ஓதிதான் குரானே துவக்குறான். அப்படிதானே? குரான் எப்படி தொடங்கப்படுகிறது? ரசூலுல்லாஹ் முதல்ல என்ன வச்சிருக்காங்க? தோற்றுவாய் எது? 7 ஆயத்துக்களை கொண்ட வசனங்களை கொண்ட அல் ஃபாத்திஹா. அது மிகப்பெரிய வெயிட்டானது. அந்த 7 வசனங்களுக்குள் ஏக குரானுடைய அனைத்து அம்சங்களையும் அடக்கி விடலாம். அந்த தலைப்புல, அந்த 7 தலைப்பின் கீழ் குரானுடைய அனைத்து வசனங்களையும் அழுகும். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அகிலம் அனைத்திற்கும் இறைவனாகிய உனக்கே சர்வ புகழும். அதனுடைய மீனிங் என்ன? உஸ்தாத் மாதிரி ஆள்கிட்ட நம்ம கேட்கணும். இல்லா ரஹ்மத்துலில் ஆலமீன், அவர்கள் மூலமாக ரப்பில் ஆலமீன் நமக்கு சொல்லியிருக்கான். நம்ம யாரு? உஸ்தாத் மாதிரி ஆட்களை பிடிச்ச ரசூலுல்லாவுடைய உம்மத்துகள். அப்படிதானே? நம்ம எப்படி இருக்கணும்? நம்மளும் ரஹ்மத்துலில் ஆலமீனை பின்பற்றி எல்லாரும் மேலே ரஹ்மத்தா இருக்கணும். அதுதான் ஞானம். யாரையும் இந்து, முஸ்லீம், கிறிஸ்தவன், அல்லாவை ஏற்றுக்கொண்டவன், ஏற்றுக்கொள்ளாதவன், அனைவர் மீதும் என்ன ரஹ்மான் ரஹ்மானா தான் இருந்தாங்க பெருமானார். அதனாலதான் அல்லாஹ் சொல்றா இல்லா ரஹ்மத்துலில் ஆலமீன், இல்லையா? அப்ப அவருடைய உம்மத்தாகிய நாமும் எல்லார் மேலேயும் ரஹ்மத்தா இருக்குன்னா இதுக்கு ஒரு பொருள் இருக்கு. அர் ரஹ்மான் இர் ரஹீம், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அர் ரஹ்மான் இர் ரஹீம். அல்லாஹ் வந்து தன்னையே நம்பி இருக்கிறவங்களுக்கு ரஹீமா இருக்கான். உஸ்தாது காலையே பிடிச்சிக்கிட்டு இருந்தீங்கன்னா, உஸ்தாது கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு தனிப்பட்ட கிருபை கிடைக்கும். கிடைக்குமா கிடைக்காதா? அவங்களுக்கு தனிப்பட்ட விஷயத்தை சொல்லிக் கொடுப்பாங்க. நம்மளே நம்பி கிடக்கிறாருன்னு அல்லாஹ் சொல்றான், என்னையே நம்பி இருக்க என் அடியார்களுக்கு நான் ரஹீமாக இருக்கிறேன். ரசூலுல்லாஹ்க்கு சொல்லும்போது ரவுஃபுர் ரஹீம் என்ன சொல்றான்? லக்கது ஜாஅக்கும் ரசூலும் மின் அன்ஃபுசிக்கும் அசீசுன் அலைஹி மா அனித்தும் ஹரீசுன் அலைக்கும் பில் முஃமினீன ரவுஃபுர் ரஹீம். மூமின்கள் மீது ரவுஃபுர் ரஹீமா இருக்காங்க. மற்ற எல்லா ஜனங்கள் மீது ரஹ்மானா இருக்காங்க. எல்லா ஜனங்களும் என்ன செய்றாங்க? ரசூல்லா அவங்களுக்கு எல்லா ஜனங்களுக்கும் வருத்தம் வந்தா ரசூல்லாவுக்கு வருத்தம் வருதுன்னு அல்லாஹ் சொல்றான்.
ஃபைன்த வல்லவ் ஃபகுல் ஹஸ்பி அல்லாஹ். நீங்க சொன்ன போதனையை இதுக்கு மேல யாரும் கேட்கலன்னா, அவன் முஸ்லீமா இருந்து கேட்கலன்னா அவன் முனாஃபிக் ஆயிடுவான். ஒரு மனிதனா இருந்து கேட்கலன்னா அவன் நிராகரிப்பாளர் ஆயிடுவான், இணை வைப்பாளர் ஆயிடுவான். அப்போ அதுக்கப்புறம் சொல்லிருங்க, ஹஸ்பி அல்லாஹ், அல்லாவே எனக்கு போதுமானவன், நீங்க வர்றது வராத உங்க விஷயம். அதே மாதிரி தான் ஷேகுமார் சொல்லிக்கிட்டே இருக்காங்க நம்மள்ட்ட. நம்ம தான் அதை எடுத்து என்ன செய்யணும்? ரசூலுல்லாஹ் சொன்னதை படிப்படியா வந்து எங்க வந்து நிக்குது? நமக்கு ஓதி தந்த அசரத், நமக்கு பாடம் கற்பிச்ச வாத்தியார், நமக்கு ஞானம் சொல்லுகின்ற உஸ்தாத்மார், இவர்களெல்லாம் எங்கேருந்து வர்றாங்க? மூளை அங்கிருந்து வருது. இதுதான் உணரணும். நம்ம இவங்கள பார்க்க கூடாது. இதனுடைய மூளை யாரு? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கரெக்டா? அதனால நம்ம என்ன செய்யணும்? இதெல்லாம் கவனிச்சு நம்ம நடக்கணும். அதான் ஃபாத்திஹா சூரா ஓதாம நம்ம சுன்னத் ஜமாத் ஆட்கள் எதையும் தொடங்குறது இல்லை. என்ன சார்? ஏன்னா அல்லாவே ஃபாத்திஹா சொல்லி தான் தொடங்குறான், ரப்பில் ஆலமீனே அல்ஹம்து சொல்லி தான் திறங்குறான். அப்ப ரஹ்மான் மாலிகி யௌமித்தீன், இறைவன் என்ன எல்லாருக்கும் தீர்ப்பு செய்யக்கூடியவன். அல்லாஹ் தீர்ப்பு செய்யற மாதிரி நமக்கும் பொறுப்பை கொடுத்துருக்கான். குடும்பத்தில் நம்ம ஒரு மாலிக் ஆக்கியிருக்கான். நம்ம அண்ணன் தம்பிக்குள்ள நமக்கு ஒரு பொறுப்பு இருக்கு, நம்ம இருக்கக்கூடிய சபையில ஒரு பொறுப்பு இருக்கு. அப்ப அங்க நீதமா நடந்துக்கணும். அல்லாஹ் எப்படி மாலிக்கா இருக்கிறானோ அதே மாதிரி நீதமான மாலிக்கா என்ன செய்யணும்? ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பொறுப்பு இருக்குல்ல. எந்த பொறுப்பு இல்லாத மனுஷன் இருக்கானா? ஏதோ ஒரு பொறுப்பு இருக்கு. ஈயாக்க நஅபுது வ ஈயாக்க நஸ்தஈன், உன்னையே வணங்குகிறேன், உன்னிடமே உதவி தேடுகிறேன். இது ஒரு ரகசிய பொருள். உஸ்தாதுட்டா நீங்க கேட்டுக்கணும். ஏன்னா நமக்குள்ள ஒரு ரகசியமா ஒரு பொருள் இருக்கு, அதுதான் நம்ம வணங்கணும். அதை விட்டு வெளியே வணங்கக்கூடாது. வணங்கினா சிற்காயிடும். உன்னையே வணங்குகிறேன், உன்னிடமே உதவி தேடு. இது நஸ்ராத்தல் முஸ்தகீம், இறைவா எனக்கு நேரான பாதையை காட்டு. நேரான பாதை என்னது? இஸ்லாம் தான் நேரான பாதை. வலிமார்கள் காட்டிய பாதை, நபிமார்கள் உலகம் அனைத்துக்கும் சொன்ன பாதை, வலிமார்கள் எடுத்து நடந்த பாதை, சேருமார்கள் சொல்லித் தருகின்ற பாதை, இதுதான் சிராத்தல் முஸ்தகீம். அன்னம் தா அலைஹிம், யா அல்லாஹ் நீ யாரெல்லாம் பொருந்திக்கிட்டாயோ அவர்களோடு என்னையும் சேர்த்துரு, எங்க உஸ்தாதோட என்னையும் சேர்த்து வச்சுக்கோ அப்படின்னு அதுக்கு அர்த்தம். அன்னம் தாலைஹிம் கைரில் மஅலூபி அலைஹிம் வலல்லாலி, உன் கோபத்திற்கும் உன்னுடைய பொருத்தத்திற்கும் இல்லாத மக்களோடு எங்களை சேர்த்துறாத. கோபத்திற்கு ஆனாளர்களோ வழி தவறிய கூட்டத்தினரோ நம்மளை சேர்க்கக்கூடாது. இந்த அல்ஹம்த நீங்க ஒழுங்கா நம்ம மனசுல இப்ப நிறுத்தி அல்ஹம்து சூரா ஓதுனா அதுக்கு அவ்வளோ பெரிய பலன் இருக்கு. என்ன அதனால அதெல்லாம் நீங்க யோசிக்கணும். அதெல்லாம் நம்ம மனசுல வச்சு செயல்படணும். பொதுவா அப்பா மூச்சை பத்தி சொல்லியிருக்காங்க. சுவாசத்தின் சூட்சும ரகசியங்கள் உஸ்தாத் நமக்கு போட்டு தந்திருக்காங்க, மலையாளத்துல இருக்கு. அது சுவாசத்துல என்ன ரகசியம் இருக்கு? சுவாசம் வந்து இந்த ஹசரத் ஏ அப்துல் வஹாப் சாஹிப் பாக்கவி நாகூரை சேர்ந்தவர். அவர் பெரிய மகான், தவறிட்டாங்க. அவர் இருக்கும்போது அந்த மக்கள் மதிக்கல அவரை. அவர் சுவாசத்தை பத்தி நிறைய விஷயத்தை பேசியிருக்காரு. இமாம் கசாலியுடைய புக்குகள் நிறைய அவங்க தமிழ்ல மொழிபெயர்த்திருக்காங்க.
ஆனா அவங்க கொஞ்சம் அவங்கள வெளியில இருந்து பார்த்தா நம்ம கிட்ட நெருங்க மாட்டோம். அப்படிதான் நல்லவங்க கிட்ட யாரையும் நெருங்க விட மாட்டாங்க. ஏன்னா மத்தவன் பிசினஸ் போயிடும். நல்லவங்க கிட்ட உஷாரா அங்க போகாதப்பா, அங்க அப்படியாக்க இப்படியாக்க நமக்கு ஏதாவது ஒண்ணு சொல்லுவான். காரணம் என்னன்னா அவனுக்கு அறியாமையின் காரணமாக நம்மளை நல்ல விஷயத்தை நெருங்க நம்மளை விட மாட்டாங்க. இந்த உலகம் அப்படித்தான் இருக்கு, நல்லா கவனிச்சுக்குங்க. அப்போ அவர் சொல்றாரு ஒரு விஷயத்த, மனிதனுக்கு ஞானம் வருவதற்கும் மூச்சுக்கும் நெருங்கிய தொடர்பு உள்ளது. மூச்சை பத்தி நெருங்கிய தொடர்பு உள்ளது. ஏன்னா மூச்சு பயிற்சி செய்யாத ஒரு ஞானி கூட மனித குலத்தை வரலாற்றிலேயே இல்லை. அப்போ ஆ தம், தம்முனியா, தம்முனா மூச்சு. அல்லாஹ் தன் ரூஹில் இருந்து ஊதினான், வருதா? மூச்சு தான் ஊத முடியும், ஆவியை தானே ஊத முடியும். அப்போ இங்க என்ன செய்யணும்? தம் தம் வந்த உடனே ஆன்னு விழிச்சு பார்த்தாங்க, அப்படியே சொற்கலோகம் தெரியுது ஆத நபிக்கு. ஆ தம், ஒரு தம் பிடிப்பா நம்ம சொல்றோம்ல. ஆனா ஆதம்னா என்ன பொருள்? மா நிறத்தவர், அரபியில மா நிறத்தவர், கோதுமை நிறத்தவர், இப்படி எல்லாம் பொருள் இருந்தாலும் அது இது நம்மளுடைய ரெமுழியா கண்டத்துல தான் ஆதா அலைஹிஸ்ஸலாம் பேர இறங்குனாங்க. தமிழ் பிறந்த பூமி, இந்த தமிழ்ல இருந்தா கேரளா, மலையாளம் எல்லாம் வந்திருக்கு இல்லையா? அப்ப ஆதியில இருந்தது தமிழ் தானே. அப்ப ஆ தம், தம்னா மூச்சு. அப்ப அந்த மூச்சை பத்தி பயிற்சியை உஸ்தாது உங்களுக்கு இந்த சுவாசத்தின் ரகசியம் தமிழ் புக்கை உங்களுக்கு ரொம்ப சிரமம் எடுத்து செஞ்சு தந்திருக்காங்க. நீங்க எது படிச்சு அதில் பயன்பெற்று உஸ்தாதிட்ட கேட்கணும், நம்ம நாசர் மஹபீபிட்ட கேட்கணும், அது எது தெரிஞ்சவங்க அப்படி கேட்ட உஸ்தாது என்கிட்ட சொன்னாங்க, நீங்கள் ஒரு நாளைக்கு தனியெல்லாம் வரணும். அவங்க எவ்வளோ அக்கறை உங்கள் மேலே வச்சிருக்கான்னு பாருங்க. வந்து என் பிள்ளைகளுக்கு நீங்கள் இதை பற்றி பாடம் எடுங்க சொன்னீங்களா? சரி, முன்ன சொல்லியிருக்காங்க. இப்போ அவங்களுக்கு உடம்பு சரியில்லாமல் போச்சு, அதனால நம்ம சரியாக வர முடியல. அல்லாஹ் நல்ல ஒரு தீர்க்காயுசும் நல்ல ஒரு பலமும் ஆரோக்கியமும் நீடிச்ச ஆயுசும் நல்கட்டும் என்று நாம் அவர்களுக்காக சதா காலம் துவா செய்ய வேண்டும். அவர்களை கொண்டு இந்த உலகமெல்லாம் இந்த ஞானம் ஒளி வீச்சு சென்று அடைய வேண்டும் என்று நம்ம எப்போதும் சர்வகாலமும் நம்ம துவா செய்யணும். சரியா? அதனால இந்த மூச்சு பயிற்சியை பற்றி அவங்க சொல்லியிருக்காங்க. அவங்க நிறைய மூச்சு எல்லாம் உங்களுக்கு சொல்லி தந்திருக்கிறதா சொன்னாங்க. இப்போ அதெல்லாம் நீங்கள் எடுத்து நடக்கணும், எடுத்து நடக்கணும். அதனால இன்னும் பார்த்தீங்கன்னா குருங்கிறது யாருங்க? இறைவனை அறிந்த ஒருவர் தான் குருவா இருக்க முடியும். இறைவனை அறிஞ்சிருக்கணும். அவருக்கே வழி தெரிஞ்சாதானே உங்களுக்கு வழிகாட்ட முடியும். என்ன? அப்போ இறைவனை அறிந்த ஒரு குரு மட்டுமே அவனை பற்றி மற்றவர்களுக்கு சரியாக கற்பிக்க முடியும். இப்போ உஸ்தாதுக்கு நம்ம நல்லா தெரிஞ்சதுன்னா தான் நமக்கு என்ன செய்றாங்க, சொல்லி தர்றாங்க இல்லையா? அப்போ தெரியாத ஆள்கிட்ட போய் மாட்டிக்கிட்டு சும்மா பெரிய தலப்பா கட்டிட்டு பெரிய சோறு வச்சு கம்பு வச்சுட்டு பெரிய அத்தாரிட்டியில் பெரிய குத்துப்பு மாதிரி வந்தா அவர்கிட்ட போய் கிடைக்குமா? அவருக்கே அல்லாஹ் தெரியாது.
அப்போ இங்க சொல்றாங்க, குரு அடையணும்னா அல்லாஹ்வை அறிந்தவர்களை அடையணும். சரியா? குரு அவர் என்ன செய்வாரு? நம்முடைய தெய்வீகத்தை மீட்க, நமக்குள்ளே தெய்வீகம் இருக்கு. பிறடி நரம்ப விட ஹப்லில் வரீத், பிறடி நரம்ப விட சமீபமா இருக்க இறைவனா, அந்த ஏற்கனவே இறைவனை அடைஞ்சாங்கல்ல, அவங்க நமக்கு காட்டி தருவாங்க. எப்ப இப்படி போ, அப்படி போ, இப்படி போனா அப்படி போ, கிடச்சிக்கணும். அப்போ ஒருவருடைய தெய்வீகத்தை மீட்க அவருக்கு அவர் அடித்தளம் விடுவார். யாரு? ஷேகு குரு. அடித்தளம் விட்டது மட்டும் இல்ல, அந்த உண்மை குரு என்ன செய்வார்னா விசுவாசத்தோட நடந்துக்கிடுவாங்க. உங்களுக்கு ஒண்ணுன்னா அவங்களுக்கு ரொம்ப சங்கடம் வரும். உங்களை பத்தி விசாரிச்சுக்கிட்டே இருக்காங்க. நான் வர்றாங்க, கேட்குறேன், அவர் எப்படி இருக்காரு, இவர் எப்படி கேட்குறாங்கல்ல. அப்போ உங்க மேல உள்ள அக்கறை தானே அது. அப்போ அந்த விசுவாசம் இருக்கும். அதை விசுவாசத்தை நீங்க பின்பற்றி நடக்கணும். அவங்களுக்கு எப்படி விசுவாசம் இருக்கும் உங்க மீது, நமக்கும் அவங்களுக்கு என்ன செய்யணும், உஸ்தாத் மேல நமக்கு விசுவாசம் வரணும். சரியா? அதுக்கப்புறம் குரு சீடரை தன் சொந்த அனுபூதி, அனுபூதினா தன்னுக்கு ஏற்பட்ட அந்த அனுபவம் தளத்திற்கு அழைத்து சொல்வார். சாதாரண விஷயம் இல்ல. நீங்க இது வேற எங்கேயும் தேடவே முடியாதுங்க. இந்த சொன்னோம்னா அந்த அப்துல் வஹாபுங்கிற ஒரு புக் எழுதியிருக்காரு. அவர் இருக்கிற வரைக்கும் யாரும் கிட்ட போகல. ஒரு தெரிஞ்சவங்க போனாங்க, நிறைய பலன் பெற்றுக்கிட்டாங்க. சரியா? ஏன்னா அவரை பத்தி கோல் புறம்புலாம் சொல்லி இவர் அப்படி அவர் இப்படின்னு சொல்லி யாரையும் நெருங்க விடாம பண்ணிட்டாங்க. அவர் போனதுக்கு அப்புறம் இவரை தலையில தூக்கி வச்சுக்கிட்டு இருக்காங்க நாகூர்ல. அப்துல் வஹாப்னு சொல்லிட்டு மிகப்பெரிய அவர் ஒரு பண்டிதர், ஞானி, சாஹிப். நாகூர் ஆண்டவர்களுடைய வழியில் அவர் பெரிய கஷ்டப்பட்டு இந்த முயற்சி பெற்று இந்த ஞானத்தை வளர்த்து. ஒரு ஞானம் அடைஞ்சிட்டா நமக்கு முதல் எதிரி யார் தெரியுமா? ஞானம் அடைஞ்சிட்டா ஏற்கனவே அறிஞரா இருக்காங்கல்ல, அவங்களுக்கு இந்த விஷயம் தெரியாது. அதனால என்ன பண்ணுவாங்க, உஸ்தாது கிட்ட போவாதன்னு சொல்லி வைப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு அந்த நாலேஜ் இல்ல. உதாரணத்துக்கு சொல்றேன், நான் எல்லா அறிஞர்களையும் சொல்லவில்லை. உஸ்தாதை தேடி வர்ற அறிஞர்கள் மாதிரி நிறைய அறிஞர்கள் ஞானத்தை தேடுகிறார்கள். நான் எதுக்கு சொல்றேன்னா, அவங்களுக்கு தெரியாது, அடுத்தவங்களுக்கு தெரியக்கூடாது, அந்த அளவுக்கு அவங்க வந்துடுறாங்க. அப்படி இல்லை, நீங்கள்லாம் பாக்கியவான்கள். அல்லாஹ் தாலா அவங்களை ஒரு நல்ல சேகிடத்திலே ஒப்படைத்திருக்கிறான். அதனாலே அவங்க என்ன செய்வாங்க, உங்களுக்கு அந்த அனுபவத்தெல்லாம் கொடுத்து, தங்களுடைய அனுபவத்தெல்லாம் உங்களுக்கு கொடுத்து உங்களை உயர்த்துவதற்காகத்தான் பாடுபடுவார். என்ன செய்வாங்க, நம்முடைய ஒவ்வொரு முஹிப்பீன்களும் பெரிய ஒளியுள்ளாக மாறணும்னு நினைப்பாங்க. சரியா? இதுதான் பெரிய பெரிய முஹப்பத்து. இதை நினைக்கணும். அவங்க என்ன செய்வாங்க, நம் மனிதனுக்கு உடல், மனம், உணர்ச்சி, சக்தி, ஆற்றல், இந்த நாளும் நம்மளை பாடாப்படுத்திக்கிட்டு இருக்கு. என்ன இந்த பாடாப்படுத்துறதை அவங்க ஒழுங்குபடுத்துறது தான் சேகுடைய வேலை. உடல், மனது, உணர்ச்சிகளை அடக்கி அந்த சக்தியின் பக்கம், இறைவனுடைய ஆற்றல் பக்கம் ஒருங்கிணைத்து கொண்டு சென்று ஒரே தளத்தில் கொண்டு வைத்து இறைவனுடைய உணர்வை லைக்க செய்வதுதான் ஒரு ஆன்மீக குருவுடைய மிகப்பெரிய ஒரு பொறுப்பாகவும் கடமையாகவும் அதை செய்கிறார்கள். அதை இங்கே செய்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் எல்லாம் என்ன செய்யணும், அதை இது பண்ணணும். அதே மாதிரி அப்பா சொல்றாங்க, குரு இதை பத்தி சொல்லும்போது சொல்றாங்க, மகரிபத்து மாலையில் தன்னை தான் எழுதுனதை அவங்க சிலாயிச்சு சொல்றாங்க. என்ன சொல்றாங்கன்னா, மகரிபத்து மாலை அதுல என்ன 587வது பாடல்ல சொல்றாங்க, வாங்குலிக்க அறிந்து பாருங்கள் ஞான குரத்திலும் அதிகமாய் பிஸ்மில் குரம். ஏற்கனவே ஞான ரத்தின குறவஞ்சி அதை எழுதிட்டாங்க, அதை விட அதிகமாக நான் பிஸ்மில் குரத்தில் சொல்லியிருக்கேங்க. அது ஒரு லெவல். பிஸ்மில் குரத்தில் நான் என்ன சொல்லியிருக்கேன், அதை விட மேன்மையாக சொல்லியிருக்கேன். இறந்து போகும் முன் தீனோர்களே, நம்மளை பார்த்து சொல்றாங்க, தீனோர்களே மூத்து வர்றதுக்கு முன்ன நான் எழுதின அந்த பிஸ்மில் குரத்தை படிச்சுக்கிடுங்க, நிறைய விஷயம் சொல்லியிருக்கேன். அவ்வளோ பாடுபட்டிருக்காரு, காடுகள்லையும் மலைகள்லையும் பல வருஷம் 300 வருஷம் வாழ்ந்த அனுபவத்தை பாடலாக எழுதியிருக்கிறார்கள் தக்கலை பீர் முகமது அப்பா அவர்கள். அல்லாஹ் அவருடைய தரஜாவை மேலும் மேலும் உயர்த்துவானாக, அவர்களை கொண்டு நம் தரஜாவை உயர்த்துவானாக அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத். ஏன்னா அது இறந்து போகும் முன் தீனர்களே நான் சொன்ன பிஸ்மில் குரம் தனை பொருத்தி அதை நீங்க கம்பேர் பண்ணி பாருங்க. அதுல நான் என்னென்ன சொல்லியிருக்கேன். உஸ்தாத் இப்ப இன்னைக்கு வந்தவங்க கூட பிஸ்மில் குரம் நம்ம எழுதணுமென்ட்டா, நீங்க வந்தோடனே பிஸ்மில் குரத்துல அதெல்லாம் சொன்னீங்களா, அந்த மசாலா இதெல்லாம் எழுதினீங்களா, கொஞ்சம் எழுதுனா அஜரத்தினும் எழுதணும் உஸ்தாத் அப்படின்னா. அப்ப எங்க இருக்கு கவனம்? பிஸ்மில் குரத்துல நம்ம செய்யணும், அதுல பெரிய ஞான ரகசியங்கள் இருக்குன்னு சொல்றாங்க. சரியா? இப்போ இவங்க அவங்க சொல்றாங்க, நம்ம எடுத்து படிக்கணும், அதுதான் முக்கியம். அவங்க அவங்க வேலையை செஞ்சுட்டாங்க, நம்ம நம்ம வேலையை செய்யணும் இல்லையா? நான் ஒவ்வொருத்தரையும் கேட்டுக்கொள்வேன், நீங்க அந்த புத்தகத்தை உட்கார்ந்து படியுங்க, தெரியாட்ட அண்டர்லைன் போடுங்க, உஸ்தாது உங்களுக்கு விளக்கி தர தயாராக இருக்கிறார் சொல்லிட்டு சொல்றாங்க. அதில் உள்ள பொருளை பொருத்தி பாரும், அதுக்கு விளக்க சொல்ற புவியில ஒருத்தன் இருப்பான்னா அது பெரிய விஷயங்காங்க. அப்பாவுடைய பாடலுக்கு விளக்கம் சொல்லி தர்றது சாதாரண விஷயம் இல்லை, அது பூரா இலக்கியமா இருக்கு, ஆன்மீக கருத்தா இருக்கு. இப்போ ஒருத்தருக்கு தமிழ் இலக்கியம் தெரியுது, மலையாள இலக்கியம் தெரியுது, அவரால் ஒன்றும் செய்ய முடியாது. ஞான விஷயம் வழங்கணும், ஆன்மீக பரிபாஷைகளை வழங்கணும், அப்பதான் என்ன செய்ய முடியும், அப்பாவுடைய பாடலுக்கு கொஞ்சமாக விளக்கம் எழுத முடியும். சொல்லிட்டு இதை நான் எழுதின மகிழ்ப்பு பிஸ்மில் குரத்தை பார்த்து வருந்தி நீங்கள் வணக்கம் செய்தால், என்ன வருந்தி வணக்கம் செய்தால் வல்ல பெரியவன் அருளில் நீங்கள் ஆவீர்கள். இது அப்பா நமக்கு சொன்ன விஷயம் மகிழ்பத்து மாலையில 587. அப்ப நம்ம எல்லாரும் என்ன செய்யணும்? அல்லாஹ்வின் அருளில் உரியவராக, பெருமானாருடைய அருளில் உரியவராக நாம் மாற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு நான் இந்த எனக்கு கேட்டுக்கொண்டு இந்த உடையை கொஞ்சம் சிறிது நேரம் தொடங்குகிறேன். உஸ்தாத் வந்தோடனே சொல்லிட்டாங்க, உங்களை முதல்ல ஏன் பேச வச்சேன்னா நீங்க நிறைய நேரம் பேசணும். எவ்வளவு பெரிய முகப்பத்து பாருங்க. <laughs> நீங்க.